கைஸ், நம்ம சேனலில் முதல் தடவையாக வந்து SML இருந்து வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அப்போது SML பற்றி ஒரு சின்ன ஹிஸ்ட்ரி தெரிஞ்சுக்கணும்ல. கிட்டத்தட்ட 1983லேயே வந்து இந்த SML அப்படின்ற கம்பெனி வந்து ஆரம்பிச்சாச்சு. அதாவது ஸ்வராஜ் மஸ்டா லிமிடெட் அப்படின்றது தான் அந்த கம்பெனியோட ஃபுல் ஃபார்ம். இந்த ஸ்வராஜ் அப்படின்றவங்க டிராக்டர் மேனுஃபேக்சரராக அந்த காலத்தில் வந்து இருந்திருக்காங்க. மஸ்டா அப்படின்றவங்க அதுக்கான டெக்னாலஜி ப்ரொவைடராக வந்து இருந்திருக்கிறாங்க. ஸ்வராஜ் மஸ்டா லிமிடெட் அப்படின்ற பேரில் கம்பெனியாக வந்து ஜாயின்ட் வெஞ்சராக நிறையா வண்டிகளை வந்து உருவாக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2010-11 அந்த காலகட்டத்தில் பார்த்திங்க அப்படின்னா மஸ்டா வந்து வெளியேறுறாங்க, இசுசு வந்து டெக்னாலஜி ப்ரொவைடராக உள்ளே வர்றாங்க. அப்போது அதிலிருந்து இந்த மஸ்டா வந்து நீக்கிறது வந்து சரியாக இருக்காது. ஏன்னா ஆல்ரெடி SML அப்படின்ற பேர் வந்து எல்லாத்துக்கும் பதிஞ்சிருச்சு. அதனால் SML அப்படின்ற பேரை அப்படியே வந்து வச்சுக்கிட்டு அதே மாதிரி கூட வந்து இசுசு அப்படின்றத சேர்த்துட்டு இப்போ வந்து SML Isuzu அப்படின்ற ஒரு ஜாயின்ட் வெஞ்சர் மாதிரி இருக்காங்க. அதாவது இப்போ இசுசு வந்து கம்ப்ளீட்டாக அதுக்கு தேவையான டெக்னாலஜியை வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. உள்ளே இருக்கக்கூடிய டெக்னாலஜிஸ் மீன்ஸ் இதில் வரக்கூடிய இன்ஜின்ஸாக இருக்கட்டும், டிரான்ஸ்மிஷனாக இருக்கட்டும், எல்லாமே இசுசுவோட தான். இந்த வண்டியை பற்றி நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். அந்த வண்டி வந்து எல்லோ கலரில் இருக்குது அப்படின்னதும் ஒன்லி ஃபார் ஸ்கூல் பஸ் அப்படின்னு சொல்லி நினச்சிடாதீங்க. இந்த வண்டியை வேறு எதுக்கெல்லாம் வந்து பயன்படுத்த முடியும் அப்படின்றதையும் போக போக நான் வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். அது போக இந்த வண்டியோட பேர் பார்த்திங்க அப்படின்னா ஹிராய் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹிராய் அப்படின்றது ஒரு ஜாப்பனீஸ் நேம்னு வச்சுக்கோங்களேன். அந்த நேமுக்கு வந்து தமிழ் அர்த்தம் என்ன அப்படின்னா பறந்து விரிந்த அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதாவது அந்த அளவுக்கு ஒரு அகலமான ஒரு பஸ்ஸாக தான் இது இருக்குது. இங்கேருந்து பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு வந்து ஒரு அகலம் இருக்குது அப்படின்னு. நல்ல வைடான விண்ட்ஷீல்டு, ஹைட்டான ஒரு கேபினு, முன்னாடி வந்து வைப்பர்ஸோட வாஷரோட வைப்பர்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. இங்கே வந்து ஒரு ஹேண்டில் இருக்கா, இதை வந்து ஃப்ரண்ட்டில் வந்து ஓப்பனிங் வந்து பண்ணிக்க முடியும். அதை ஓப்பன் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன பிளாஸ்டிக்கில் ஓப்பனிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஹெட்லைட்ஸ் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஹாலஜனில் வந்து கொடுத்துருக்காங்க. டேர்ன் சிக்னல்ஸ் எல்லாமே ஹாலஜன்ஸில் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா ஃபாக் லாம்ப் வந்து இதில் வந்துருது. ஸ்டிக்கரிங்ஸ் எல்லாமே வந்து ஸ்டாக்கோட வந்துருது. இந்த வண்டியில் எவ்வளோ வேரியன்ட்ஸ் இருக்குது அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ரெண்டு வேரியன்ட் வந்து கிடைக்குது. ஒன்று 5.3 மீட்டர் வீல் பேஸ் இருக்க மாதிரி ஒரு வேரியண்ட்டு, அது போக 4.3 மீட்டரில் வீல் பேஸ் இருக்க மாதிரி ஒரு வேரியன்ட் இருக்குது. இப்போ வந்து நம்ம கூட இருக்கிறது 5.3 மீட்டர் வந்து வீல் பேஸ் இருக்கக்கூடிய வண்டி தான் இருக்குது. ஏன் இந்த வண்டியை குறிப்பாக நான் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னா, இந்த வண்டி தான் வந்து அதிகபட்ச சீட்டு கொள்ளளவை வந்து கொண்ட வந்து ஒரு வண்டியாக இருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட 63 சீட்ஸ் வந்து இந்த வண்டியில் இருக்குது. டிரைவரை சேர்க்காம அப்படின்னா 62 சீட்டு அப்படின்றது இந்த வண்டியில் இருக்குது. குழந்தைகளுக்கான சீட் அப்படின்றதுனால இது 63 வந்து நம்ம சொல்லலாம். ஆனால் இதுவே வந்து ஒரு காலேஜ் பர்பஸ்க்கோ இல்லைன்னா வந்து ஒரு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டுக்கோ நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் இது வந்து ஒரு 44 சீட் கொள்ளளவு கொண்ட ஒரு வண்டியாக இது இருக்கும். இதுதான் வந்து ஃபுட் ஸ்டெப்பு நல்ல லோவாகவே இருக்கும். இன்னும் குழந்தைகளுக்காக யூஸ் பண்ணணும் அப்படின்னா அதை வந்து இன்னும் கொஞ்சம் லோவாக வந்து நம்மளால் யூஸ் பண்ணிக்க முடியும். அதுக்காக இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஓப்பனிங் இருக்கும். இதை ஓப்பன் பண்ணி நம்ம இன்னும் சின்ன ஒரு ஃபுட் ஸ்டெப் வேணும் அப்படின்னா இதை வச்சு கிரியேட் பண்ணிக்க முடியும். நம்ம அப்படியே உள்ளே ஏறி வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல தான் வந்து இன்ஜின் பே அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து ஒரு லாக் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இந்த லாக்கை ஓப்பன் பண்ணி உள்ளே என்ன இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாமா? இதுதான் வந்து இருக்கிறதுலையே ஒரு செம்மையான ஒரு இன்ஜின்னு சொல்லலாம். இசுசுவோட இன்ஜின் வந்து இதில் வருது. ஏன் இசுசுவோட இன்ஜின் வந்து பெஸ்ட்டு? நிறையா பஸ்ஸுகள் இருக்குது, நிறையா பிராண்டில் வந்து இன்ஜின்கள் வந்து இருக்குது. அது வந்து அதை தாண்டி இதை வந்து ஏன் நான் வந்து பெஸ்ட்டு அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நார்மலாக வேறு பிராண்டுகள் பார்த்தீங்கன்னா அவங்களோட இன்ஜினை அவங்களே வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. பட் இந்த SML பார்த்தீங்க அப்படின்னா இசுசுவோட இன்ஜினை வந்து சோர்ஸ் பண்ணி, ரெண்டுமே ஜாயின்ட் வெஞ்சர் தான், அவங்களோட தான். பட் வந்து அதை வந்து இதில் வச்சிருக்கிறதுனால எதனால் பெஸ்ட் அப்படின்னா அது வந்து இந்தியாவுக்காக மட்டும் தயாரிக்கப்பட்ட ஒரு இன்ஜின் கிடையாது. குளோபல் ஸ்டாண்டர்ட், அதாவது சவுத் ஆஃப்ரிக்காவாக இருக்கட்டும், வேறு எந்த நாடுகள் வேணாலும் எடுத்துக்கலாம், எந்த நாடுகளில் போனாலும் அந்த இன்ஜின் ஒரே ஸ்டாண்டர்டில் இருக்க மாதிரி உருவாக்கியிருப்பாங்க, குளோபல் ஸ்டாண்டர்டில் உருவாக்கியிருப்பாங்க. இந்தியாவுக்குன்னு சொல்லி தரத்தை குறைச்சோ எந்த ஒரு இடத்துலையும் அந்த மாதிரி வந்து இசுசுவோட இன்ஜின் கிடையாது. ஸோ இசுசுவோட இன்ஜினோட தரத்தை பற்றி அதை யூஸ் பண்ணவங்களுக்கு வந்து தெரியும். பழைய அம்பாஸ்டரா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து டவேரா மாதிரியான கார்களில் இசுசுவோட இன்ஜின் தான் இன்னைய வரைக்கும் வந்து நல்லா ரிலையபிளாக வந்து ஓடிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஸோ இந்த இன்ஜின் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 3455 cc engine வந்து இதில் கொடுத்துருக்காங்க. 3.5 litre engine, common rail diesel injection, turbo charged diesel engine தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா அதிகபட்சமாக 85 கிலோவாட் பவரையும் அதே மாதிரி 400 நியூட்டன் மீட்டர் டார்க்கையும் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய திறன் கொண்ட ஒரு இன்ஜின் தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து இன்ஜினுக்கான ஏரியா. ஈஸியாக வந்து ஒர்க் பண்ணிக்க முடியும். ஏர் இன்டேக் வென்டெல்லாம் வந்து இந்த சைடில் வந்து கொடுத்துருக்கிறத பார்க்க முடியும். அது போக ரேடியேட்டர் முன்னாடி இருக்குது. அதே மாதிரி இந்த பேவோட மூடியில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டியூபிங்ஸ் வந்து நம்மளால் பார்க்க முடியுது. இது என்ன அப்படின்னா fire reduction and suppression system அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இன்ஜினோட டெம்பரேச்சர் வந்து ரொம்ப ஹை ஆகுது அப்படின்ற பட்சத்தில் ஒரு லிமிட்டை வந்து கிராஸ் பண்ணுது அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக இது வந்து ஓப்பன் ஆகி அந்த ஃபயரை வந்து சப்ரஸ் பண்ணக்கூடிய திறன் வந்து இதுக்கு இருக்குது. அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இது வந்து குழந்தைகளுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஸ்கூல் பஸ்ஸாகவும் இருக்குது அப்படின்றதுனால நம்ம வந்து இந்த மாதிரி சேஃப்டியெல்லாம் ரொம்ப முக்கியமாக வந்து இதில் எதிர்பார்க்கும். இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு டைமு டேட் வந்து பார்க்கறதுக்கான ஒரு கிளாக் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க, டிஜிட்டல் கிளாக். அதிலே வந்து செட்டு வந்து பண்ணிக்க முடியும், ஆன் ஆஃப் பண்ணிக்க முடியும். சென்டரில் வந்து இன்சைட் ரியர் வியூ மிரர் வந்து நல்லா கான்வெக்ஸாக வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அது போக சைடில் வந்து ஒரு ஃபயர் இது ஃபஸ்ட் எய்ட் கிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. டிரைவருக்கு மட்டும் ஃபேன் வந்து வருது. அது போக அந்த சைடு வந்து எமர்ஜென்சி பட்டன் வந்து யாராச்சும் ப்ரெஸ் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது SOS சுவிட்ச் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, சேஃப்டி சுவிட்ச், அது வந்து ப்ரெஸ் பண்ணாங்கன்னா அங்கே லைட் எரியற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து ஒரு அலாரமோட இருக்கக்கூடிய ஒரு லைட். அது போக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலலாம் ரூஃப் லைட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க எல்இடிலேயே. மொத்தமாக இந்த வண்டியோட சீட்ஸே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வகையாக வந்து இதில் இருக்கிறதுனால நீங்கள் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். இது வந்து ஒரு டைப் ஆஃப் சீட்டு, இது வந்து ஒரு டைப் ஆஃப் சீட்டு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஹை பேக் ரெஸ்ட் இருக்க மாதிரி இருக்கும். இதில் வந்து லோவான பேக் ரெஸ்ட் இருக்க மாதிரி இருக்கும். இது வந்து குட்டி குழந்தைங்க வந்து உட்காரலாம். ஸ்கூல் குழந்தைங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்கூல் குழந்தைங்க வந்து உட்காந்துக்கலாம் கொஞ்சம் நெருக்க நெருக்கமாக. இதில் சைடில் மட்டும் ஒரு ஹேண்டில் வந்து வருது. இந்த சைடு வந்து பிடிக்கிறதுக்கு ஒரு கிராப் ஹேண்டில் இருக்குது. மூணு குழந்தைங்க வந்து அழகாக வந்து உட்காந்துக்கலாம். அவங்களோட பேக்ஸ் எல்லாம் வந்து மேலே வைக்கிறதுக்கு மேலே வந்து கேரேஜ் வந்து இருக்குது. அதையும் வந்து நீங்கள் பார்க்க முடியும். இது வந்து இன்கேஸ் வந்து உங்கள் இந்த பஸ்ஸை வந்து காலேஜ் பர்பஸ்க்கு வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது இந்த சீட்ஸும் வந்து அவைலபிளாக இருக்குது. ஹை பேக் ரெஸ்ட் சீட் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சீட்டு போடும்போது என்ன ஆகுது அப்படின்னா இந்த 60 3 சீட்ஸ் வந்து டோட்டலாக கொள்ளளவு இருக்குது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து கொஞ்சம் கம்மியாகும். இந்த சீட்ஸ் போடும்போது 44 சீட்டாக வந்து குறையும். ஏன்னா இதுக்கு வந்து தேவைப்படுற இடம் அப்படின்றது கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால 44 சீட்டு வந்து போட முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஹை பேக் ரெஸ்ட் இருக்கக்கூடிய இந்த சீட்ஸை பார்த்தீங்க அப்படின்னா, ஆனால் இதில் ரிக்ளைனிங் வந்து கிடையாது. ரிக்ளைனிங்கோட சீட்ஸ் வேணும் அப்படின்னாலும் அதுக்கு ஆப்ஷன் இருக்குது. பட் இந்த சீட்டில் வந்து ரிக்ளைனிங் வந்து இல்லை. இந்த சைடு வந்து ஒரு ஹேண்ட் ரெஸ்ட் மட்டும் இருக்குது. ஹேண்ட் ரெஸ்ட் போட்டு உட்காந்தோம் அப்படின்னா இதுதான் வந்து எனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சீட்டுக்கும் இருக்கக்கூடிய இந்த லெக் ரூம் அப்படின்ற ஸ்பேசிங் ஓகே எனஃபாக இருக்குது. இது வந்து ஒரு ஷார்ட்டான ஒரு ட்ராவலுக்கு இது வந்து பர்ஃபெக்டான ஒரு சீட்டாக வந்து இருக்கும். இன்கேஸ் லாங் ட்ராவல் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு ரிக்ளைனிங் சீட்ஸ் வந்து தேவைப்படும். இப்போ நம்ம பின்னாடி வந்துட்டோம் அப்படின்னா இந்த அருக்கு பார்த்தீங்களா, இதுதான் வந்து சீட்டு. இப்போ உட்காந்துட்டோம் அப்படின்னா இதுதான் வந்து எனக்கு லெக் ரூம் அப்படின்றது. அதே மாதிரி பின்னாடி இருக்கக்கூடிய சீட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா அப்ரைட்டாக வந்துருக்கு, ஸ்ட்ரைட்டாக உட்கார மாதிரி இருக்குது. குழந்தைங்களுக்கு இது ஓகேவான ஒரு சீட்ஸாக இருக்கும். ஸோ அதனால் இன்கேஸ் பெரியவங்களுக்கு அப்படின்னா நம்ம வந்து முன்னாடி காட்டின மாதிரி சீட்டுக்கு வந்து போயிடணும். இதை வந்து கான்ஃபிகரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா 3x2 அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சைடு 3 பேர், இந்த சைடு 2 பேர் வந்து உட்காந்துக்கலாம். இதுதான் வந்து எமர்ஜென்சிக்கான பட்டன். ஆக்சுவலாக இதை வந்து ப்ரெஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா சைரன் ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் வந்து முன்னாடி வந்து ஓட்டுநருக்கு டக்குன்னு வந்து விழிப்புணர்வாகி அவங்க என்ன ஆக்ஷன் எடுக்கணுமோ, இன்கேஸ் வந்து ஃபயர்னா ஃபயருக்கு தேவையான ஆக்ஷனு, அப்படி இல்லையா வேறு ஏதாச்சும் ப்ராப்ளம் அப்படின்னா அதுக்கு தேவையான ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு அது வந்து அலார்மிங் கொடுத்து அவங்கள முடிவெடுக்க வைக்கும். அதுதான் வந்து அந்த எஸ்ஓஎஸ்க்கான சுவிட்ச், எமர்ஜென்சி சுவிட்சு. இந்த சைடு இருக்கிறது எல்லாமே வந்து அலாரம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அருக்கு பாருங்க, இது என்ன அப்படின்னா fire sensing and protection system அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டமும் இதில் இருக்குது. அது என்ன பண்ணும் அப்படின்னா உள்ளே வந்து ஸ்மோக் ஏதாச்சும் வந்துருச்சு, ஃபயர் இருக்குது அப்படின்றது கேபின்குள்ளே இருக்குன்றது தெரிஞ்சிருச்சுன்னா இது வந்து சென்ஸ் பண்ணி அதில் வந்து N2 கேஸோட வாட்டரையும் சேர்த்து த்ரோ பண்ணுற மாதிரி அந்த டியூபிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்ன பண்ணுன்னா உள்ள ஏதாச்சும் ஃபயர் ஏதாச்சும் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அதை அணைக்கிறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை வந்து மேனுவலாக இந்த அலாரம் வந்து எமர்ஜென்சி அலாரம் கொடுத்ததுக்கப்புறம் மேனுவலாக இந்த பைப் வழியாக வந்து ஃப்ளோ வரணும் அப்படின்றத டிரைவர் வந்து ப்ரெஸ் பண்ணுவார். அதுக்கான கண்ட்ரோல் அங்கே இருக்குது. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். லாஸ்ட்லேயும் வந்து ஸ்பீக்கர் இருக்குது. இங்கே வரைக்குமே நமக்கு அலாரம் வந்து இருக்கிறத பார்க்க முடியும். இங்கேயும் வந்து உங்களுக்கு ரூஃப் லைட்ஸ் வந்து இருக்குது. லாஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயும் வந்து சீட்ஸ் இருக்கிறத பார்க்கலாம். ஆனால் நல்லா அப்ரைட்டாக இருக்குது சீட்டு. குழந்தைங்களுக்கு வந்து ஓகே. அது போக இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எமர்ஜென்சிக்கான எக்ஸிட் டோர் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்க அப்படின்னா சேஃப்டிக்காக இந்த இடத்துல ஃபயர் எக்ஸ்டிங்யூஷரும் வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு 3 இடத்துல வந்து நம்மளால் ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் அப்படின்றத பார்க்க முடியுது. டிரைவர் சீட்டுக்கு பின்னாடி இந்த சைடு லெஃப்ட் சைடில், அது போக இங்கே வந்து ஒரு பின்னாடி ஒரு ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி பிரேக் கிளாஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து ஒரு சேஃப்டி பர்பஸ்க்காக இன்கேஸ் பிரேக் பண்ணணும் அப்படின்னா பண்ணிக்கலாம். அதுக்கான ஹேமர் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. டியூபிங்ஸ் எல்லாம் நல்லா ப்ராப்பராக பண்ணியிருக்கிறத எல்லா இடத்துலையும் பார்க்க முடியுது.
கிளியராக வந்துருக்கு. இப்போ வந்து டிரைவரோட சீட்டுக்கு வந்து ரெண்டு சைடும் ஃபுட் ஸ்டெப்பு கொடுத்துருக்காங்க. ஈஸியாக வந்து இன்க்ரெஸ் வந்து ஆக முடியுது நம்மளால். SML அப்படின்ற நேமிங் பதிச்ச இந்த ஸ்டீரிங் வீல் வந்து உங்களால் பார்க்க முடியுது. இதுதான் வந்து அதோட இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர். ரெண்டு சைடும் அனலாக்ல வந்து மீட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. சென்டரில் வந்து MID multi information display வந்து சென்டரில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இன்ஃபர்மேஷன் டிஸ்பிளேவை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான பட்டன்ஸ் வந்து இந்த இடத்துல இருக்குது. இப்போ நான் கீயை வந்து நான் போடுறேன், எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாமா? ஸோ ஆன் பண்ண உடனே பார்த்தீங்க அப்படின்னா SML அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு welcome அப்படின்ற ஒரு பேர் வந்து வருது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஓடோமீட்டரோட ரீடிங் காட்டுது, டைம் காட்டுது, இப்போ என்ன மோடில் இருக்குது அப்படின்றது காட்டுது, எக்கோ மோடா பவர் மோடா அப்படின்னு. டெம்பரேச்சர் காட்டுது. அது போக டிஸ்டன்ஸ் டு எம்டி எவ்வளோ கிலோமீட்டர் வந்து இன்னும் போகும் இருக்கிற ஃபியூவலுக்கு அப்படின்னு காட்டுது. ஆட் ப்ளூவோட லெவல் காட்டுது. அது போக இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரேஞ்சு, இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபியூவல் அது வந்து காட்டுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சைடு வந்து ஃப்ரண்ட்ல இருக்கக்கூடிய ஹெட்லாம்ப்ஸை வந்து அப் அண்ட் டவுன் பண்ணுறதுக்கான ரோலர் வந்து கொடுத்துருக்காங்க, ஆஸ் யூஷுவல் காரில் இருக்க மாதிரி. இது ஃபாக் லாம்ப்க்கான சுவிட்ச் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. பட் இது வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா டிரைவர் லைட்டு, ரூஃபில் இருக்கக்கூடிய லைட்ஸ் எல்லாம் வந்து போடுறதுக்கான சுவிட்ச் வந்து இதில் இருக்குது. இதெல்லாம் போட்டோம் அப்படின்னா ரூஃப் லைட்ஸ் வந்து எரியும். எமர்ஜென்சி சுவிட்சு, அதே மாதிரி ஃபுட் ஸ்டெப்புக்கான லைட் வந்து கொடுத்துருக்காங்க. நைட் நேரத்தில் ஏதாச்சும் ஒரு இடத்துல நிப்பாட்டுறோம்னா அது தேவை. அதே மாதிரி இங்கே வந்து ஃபேனுக்கான சுவிட்ச் வந்து இருக்குது. இதை போட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த இடத்துல வந்து ஃபேன் வந்து ஓடும். அது போக இதுதான் வந்து பவர் அண்ட் எக்கோ சுவிட்ச் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. நம்ம இருக்கிற லோடை பொறுத்து என்ன மோடில் வேணும், அதே மாதிரி இன்க்ளைனாக ஏறுறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி மோடை மாற்றி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். எமர்ஜென்சி சுவிட்ச் இங்கேயும் வந்து அடிஷ்னலாக ஒன்று கொடுத்துருக்காங்க. மொபைல் சார்ஜிங்க்கு இந்த இடத்துல USB board வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. ரெண்டு USB board வந்து இருக்குது. அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் சார்ஜிங்காக. அதுக்கு அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இது வந்து கம்பெனியோட வந்து வண்டி கூடயே வந்து இந்த மியூசிக் சிஸ்டமையும் வந்து கொடுத்துருக்காங்க. அதனாலேயே ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே உள்ள அவைலபிளாக இருக்குது. உள்ளே வந்து எமர்ஜென்சி வந்து ஏதாச்சும் ஆகுது, இல்லைனா வந்து ஏதாச்சும் ஒரு இடத்துல வந்து ஃபயர் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் நமக்கு வந்து இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு சீல் வச்ச ஒரு லாக் வந்து இருக்கும். இதை வந்து டிரைவர் வந்து ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம என்ன ஸ்டெப் எடுக்கணுமோ அதை வந்து கொடுக்கணும். டிரைவரோட சீட் பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஒரு ஹைட்டான ஒரு பேக் ரெஸ்ட் கொண்ட ஒரு சீட்டாக இருக்குது. அதே மாதிரி இதில் கொடுத்துருக்கூடிய கியர் பாக்ஸ் அப்படின்றது 5 ஃபார்வேர்டு 1 ரிவர்ஸ் இருக்க மாதிரி கியர் பாக்ஸ் வந்து அதில் கொடுத்துருக்காங்க. இதில் ரிவர்ஸ் அப்படின்றது பார்த்திங்கன்னா நம்ம யூஸ்வலாக போடுவோம்ல, ஃபஸ்ட் கியர் போடுவோம்ல, அந்த இடத்துல வந்து ரிவர்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. கீழே வந்து first gear, second, third, fourth, fifth அந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. சென்டரில் வந்து நியூட்ரல். இப்போ இந்த வண்டியோட காஸ்ட் வந்து என்ன வருது அப்படின்றதான் நமக்கு மனசில் வரக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 32 லட்சம் பட்ஜெட் வந்து வருது. டோட்டலாக ஆன் ரோடு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 36, 37 கிட்ட நமக்கு வந்து ஆன் ரோடு அப்படின்றது வருது. எல்லா RTO process எல்லாமே முடிச்சு 36 அப்படின்ற பட்ஜெட்டில் வந்து வருது. இப்போ இந்த வண்டியை யார் யூஸ் பண்ண முடியும், என்ன மாதிரியான வண்டியாக நம்ம இதை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா ஸ்கூல் பஸ் ஒன்று, ரெண்டாவது ப்ரைவேட் சர்வீஸ்க்காக ஒரு பஸ்ஸாக வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரைவேட் சர்வீஸ் அப்படின்னா இன்கேஸ் இந்த வண்டியை ஒரு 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 ஓன் கம்பெனி அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஸ்டாஃப்ஸை பிக்கப் அண்ட் ட்ராப் வந்து பண்ணுறதுக்காக அப்படின்ற பட்சத்தில் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை காலேஜோட பிக்கப் ட்ராப்காக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் டூரிஸ்ட் பஸ்ஸாக இந்த வண்டியை வந்து யூஸ் பண்ண முடியாது. அதுக்கான பர்மிட் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து இல்லை.
இப்போ வரைக்கும் வந்து இல்லை, ஃப்யூச்சரில் வந்து வரலாம். பட் இதுக்கு ஈக்குவலண்ட்டான டூரிஸ்ட்டுக்கு அப்ரூவல் கிடைக்கக்கூடிய சில வண்டிகளும் SMLல வந்து இருக்குது. அதையும் ஃபர்தராக நான் ஒவ்வொரு வீடியோகளில் வந்து கொண்டு வரேன். அது என்ன காஸ்ட் வருது அப்படின்றத தெரியப்படுத்துகிறேன். இன்கேஸ் உங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு குறிப்பிட்ட வண்டி மாடல் பார்க்கணும் அப்படின்னா என்ன வண்டி அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், அதையும் நான் கொண்டு வரேன். ஆனால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் தான் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக இருக்குது. அதனால் அதை மட்டும் மறந்துடாதீங்க. ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து சன்ஷேடு. சன்ஷேடு வந்து நம்மளால் வந்து க்ளோஸ் அண்ட் ஓப்பன் வந்து பண்ணிக்க முடியும். லைட்டாக இழுத்தோடனே டக்குன்னு ஸ்ப்ரிங் ஆக்ஷனில் மேலே வந்து போயிடுது சன்ஷேடு. அதே மாதிரி பவர் ஸ்டீரிங் வந்து இதில் வந்துருது. லெஃப்ட் சைடில் வந்து வைப்பர் கண்ட்ரோல்ஸு, ஹசார்ட் லைட்கான சுவிட்ச் எல்லாமே வந்து லெஃப்ட் சைடில் வந்து லிவரில் கொடுத்துருக்காங்க. ரைட் சைடில் முன்னாடி இருக்கக்கூடிய ஹெட்லைட்ஸு, அது போக டேர்ன் சிக்னல்ஸு எல்லாமே, ஃபாக் லாம்ப்ஸு, இதுக்கான கண்ட்ரோல்ஸ் எல்லாமே ரைட் சைடில் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு பிரேக். ஆக்சுவலாக இப்போ இந்த பிரேக்கை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இப்படி இழுத்து விட்டிங்க அப்படின்னா மேலே வந்துடும். இப்போ ஹேண்ட் பிரேக் வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு. ஏர் பிரேக் சிஸ்டம் தான் கம்ப்ளீட்டாக. இதை வந்து கீழே வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்க அப்படின்னா ஹேண்ட் பிரேக் வந்து விழுந்துடும். அதுக்கான சுவிட்ச் தான் இது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து ஒரு சின்னதாக ஒரு பட்டன் மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதை என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த சென்டரில் இருக்கக்கூடிய பிளாக் பட்டனை ப்ரெஸ் பண்ணி இதை வந்து வெளியே இழுத்து விட்டோம் அப்படின்னா பேட்டரி, வண்டியில் கொடுத்துருக்கூடிய பிரைமரி பேட்டரி வந்து கட் டவுன் ஆயிரும். வண்டியில் எங்கேயுமே வந்து சப்ளை வந்து போகாது. அந்த மாதிரி ஒரு பட்டன் வந்து இதில் கொடுத்துருப்பாங்க எமர்ஜென்சிக்காக. இல்லை ரொம்ப நாள் நிப்பாட்ட போகிறீங்கன்னா இதை வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ வந்து கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட் வந்து இப்படி அமுத்தி விட்டுட்டிங்க அப்படின்னா கனெக்ட் ஆகிக்கும். இப்போ இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா டெலிமேட்டிக்ஸ்க்கான ஒரு ஆண்டனா இருக்கிறத இந்த இடத்துல பார்க்கலாம். ஸோ டெலிமேட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லும்போது தான் இதில் வந்து இன்னொரு விஷயம் இருக்குது. அதாவது ஹெலிகாப்டர்லாம் இருக்கும்ல பிளாக் பாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி ஒரு விஷயம் இந்த வண்டியிலையும் வந்துருக்கு. ஸோ அது எதுக்காக அப்படின்னா இப்போ SOS button வந்து அமுக்குறாங்க அப்படின்னா அதுக்கான சிக்னல் வந்து அந்த பிளாக் பாக்ஸுக்கு வந்து போகும். ஈவன் அது வந்து ஃப்யூச்சரில் கண்ட்ரோல் ரூமுக்கு வந்து கனெக்டிவிட்டி கொடுத்து ஏதாச்சும் எமர்ஜென்சி சுச்சுவேஷனை வந்து இன்டிமேட் பண்ணணும் அப்படின்னா அது கண்ட்ரோல் ரூமுக்கும் சிக்னல் வந்து பாஸ் பண்ணுறதுக்கான ஃபீசிபிலிட்டிஸ் எல்லாமே வந்து பண்ணியிருப்பாங்க. அது போக இப்போ அந்த பிளாக் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா டிரைவர் வந்து வண்டி எப்படிலாம் டிரைவ் பண்ணிட்டு இருக்காங்க, எந்த டைமில் எப்படி வந்து ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க, அந்த மாதிரி எல்லா விஷயமும் அதில் ட்ராக் ஆகிட்டு இருக்கும். ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதம் சின்னதாக நடந்தது அப்படின்னா கூட எதனால் வந்து அது நடந்திருக்கு, அந்த இடத்துல வந்து என்ன பண்ணியிருக்காரு டிரைவர், இல்லை என்ன நடந்திருக்கு, தப்பு நடந்திருக்கு, உள்ளே ஏதாச்சும் வந்து ஜாம் ஆயிடுக்கா, அந்த மாதிரி எல்லா விஷயமும் ப்ராப்பராக வந்து அதில் ட்ராக் ஆகிட்டு இருக்கும். அந்த பிளாக் பாக்ஸ் அப்படின்றது உள்ளே இருக்கக்கூடிய பேசஞ்சர்ஸ் யாருக்குமே, ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும் இல்லை பேசஞ்சர்ஸாக இருக்கட்டும், யாருக்குமே ஆக்சஸ் பண்ண முடியாத மாதிரி இந்த டேஷ்போர்டுக்கு கீழே வந்து ஒரு இடத்துல வந்து வச்சுருப்பாங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிரைவரோட சீட்டை நம்மளால் வந்து ஹைட் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். அது போக ரிக்ளைனிங் வந்து இந்த இடத்துல வந்து பண்ணிக்க முடியும். நல்ல ஒரு ரிக்ளைனிங் வந்து கொடுத்துருக்காங்க டிரைவரோட சீட்டுக்கு மட்டும். இது வந்து நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்குது. ஸோ இந்த இடத்துல கொடுத்துருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பிரேக் ஃப்ளூயிட் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருப்பாங்க. அதை ஈஸியாக வந்து இதை ஓப்பன் பண்ணி நம்மளால் ரீஃபில் வந்து பண்ணிக்க முடியும். இப்போ இதுதான் வந்து நல்ல ஒரு வைடான பாடி, கிட்டத்தட்ட ஒரு 10 மீட்டர் வந்து அகலம் கொண்ட ஒரு வண்டி தான் இது கொடுத்துருக்காங்க. வீல் பேஸ் மட்டுமே நமக்கு கிட்டத்தட்ட 5.3 மீட்டர் வந்து வீல் பேஸ் வந்து வருது. முன்னாடி கொடுத்துருக்கூடிய டயர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 235க்கு 75 செக்ஷன் R 17.5 section tyre வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸ்டீல் பெல்ட் டயர் தான் வந்து இதில் வருது. அதே மாதிரி இது வந்து ஒரு 6 போல்ட் வண்டி.
இப்போ இதில் கொடுத்துருக்கூடிய பிரேக் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து நுமாட்டிக் பிரேக் வந்து வந்துருது. அதே மாதிரி சஸ்பென்ஷன் அப்படின்றது பேரபோலிக் சஸ்பென்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. பின்னாடி ஆஸ் யூஷுவல் வந்து ட்ரம் பிரேக் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ சைட்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு இந்த ரிஃப்ளெக்டர் ஸ்டிக்கர் வந்து ஃப்ரண்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் வந்து ட்ராவல் ஆகுது. அது போக எமர்ஜென்சி விண்டோக்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சைடு ரயில் வந்து இருக்காது. மற்றபடி வந்து மற்ற எல்லா விண்டோஸ்க்கும் ஒரு 3 ரயில் வந்து பாஸ் ஆகிற மாதிரி கொடுத்துருப்பாங்க எல்லா விண்டோஸ்க்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர் இருக்குது. இந்த இடத்துல ஒரு சின்ன டோர் இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம் உள்ளே என்ன இருக்குது அப்படின்னு. இதை ரொட்டேட் பண்ணி ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இந்த இடத்துல தான் வந்து ஏர் ஃபில்டர் வந்து கொடுத்துருக்காங்க. இது இன்ஜினுக்கு தேவையான ஏர் ஃபில்டரு. இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி ஒரு சர்டைன் பீரியட் ஆஃப் டைமுக்கு நம்ம க்ளீன் பண்ணணும் அப்படின்னா க்ளீன் பண்ணிக்க முடியும். அது போக இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி ஒரு சின்ன டோர் இருக்குது. இந்த லிட்டை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இங்கே தான் வந்து ஆட் ப்ளூக்கான டேங்க் வந்து இதில் இருக்குது. நல்ல ஒரு 15 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்ட ஆட் ப்ளூ டேங்க் வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது இதே மாதிரி இன்னொரு டோர் ஓப்பனிங் வந்து இருக்குது. அதில் என்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இதை வந்து ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இங்கே தான் வந்து டீசல் டேங்க் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 90 லிட்டர் டீசல் பிடிக்கக்கூடிய ஒரு டேங்க் தான் இதில் இருக்குது. ஸ்டீல் டேங்க் வந்து இதில் இருக்குது. டெய்ல் லைட்ஸ் எல்லாமே வந்து எல்இடியில் வந்து கொடுத்துருக்காங்க. ஹீரோய் அப்படின்ற பேட்சிங் பார்த்து பார்க்க முடியும். அதே மாதிரி ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார்ஸ் இருக்குது. நம்பர் பிளேட் ஹோல்டருக்கான லைட் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு பெரிய ஹேண்டில் ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்போ இதுதான் வந்து அந்த வண்டியோட சாவி. நம்ம ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி வந்து பார்க்கலாம். இந்த பிளாஸ்டிக் வந்து தூக்கிட்டு இந்த கீ ஸ்லாட்டில் வந்து போட்டுட்டு இந்த ஹேண்டில் வந்து நம்ம தூக்கணும் அப்படின்னா நம்மளால் வந்து ஓப்பன் பண்ணிக்க முடியும். நல்லா டைட்டாக இருக்குது. அது போக ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா இங்கே வந்து நுமாட்டிக் சிலிண்டர் இருக்குது ரெண்டு சைடுமே. அதனால் டக்குன்னு அதுவே வந்து தூக்கிக்குது. இப்போ இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த சிலிண்டரில் தான் வந்து வாட்டர் அப்படின்றது இருக்குது. உள்ளே வந்து நான் காட்டியிருந்தேன் அந்த ஃபயர் சப்ரஸிங் சிஸ்டம்க்கு, ஃபயர் ப்ரொடெக்ஷன் சிஸ்டம்க்கு உள்ளே வந்து ஏர் வந்து ஏரோட சேர்ந்து வாட்ரு N2 case வந்து த்ரோ ஆகும் அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கு தேவையான வாட்டர் வந்து இந்த இடத்துல தான் வந்து இருக்குது. அந்த N2 case வந்து ஃபில் பண்ணுற இடம் மட்டும் கீழே வந்து இருக்குது. ஸோ அந்த இடத்துல வந்து பார்க்க முடியும். சின்னதாக வந்து ஒரு சிலிண்டர் இருக்கும். அந்த சிலிண்டரில் தான் வந்து N2 case அப்படின்றத ஃபில் பண்ணி வச்சுருப்பாங்க. இதை சேர்த்து தான் வந்து உள்ள த்ரோ வந்து நடக்கும். இப்போ இந்த இடத்துல இருக்கிறது தான் வந்து லக்கேஜுக்கான டோர். இதை வந்து ஓப்பன் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ஒரு ஸ்பேஸ் இருக்குது. ஸோ அதுக்கு வந்து ஃபுல்லாக லாக்கபிள் பாக்ஸாக தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. கீ ஸ்லாட் இந்த இடத்துல வந்து இருக்குது. ஸோ இதே ஸ்பேசிங் கொண்ட இன்னொரு பாக்ஸ் வந்து இந்த இடத்துல இருக்குது. இதை வந்து உங்களால் பார்க்க முடியும். அதை நான் ஓப்பன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இங்கே இருக்கிறதா வந்து ஸ்பேர் டயர் இருக்கக்கூடிய இடம். இதில் வந்து உங்களால் ஸ்பேர் டயரை கீழே இறக்கிக்க முடியும். ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கணும்னு சொல்லி இந்த இடத்துலையும் வந்து ஒரு டோர் வந்து கொடுத்துட்டாங்க. இது வந்து பேட்ரி இருக்கக்கூடிய ஒரு ஸ்பேஸு. இதில் வந்து உங்களுக்கு ஒரு ஹெவி டியூட்டி பேட்டரி வந்து இதில் கொடுத்துட்டாங்க, லித்தியம் அயன் பேட்டரி. ரெண்டு சைடும் வந்து வீல் ஸ்டாப்பர் இருக்கிறத பார்க்க முடியும். அது போக வண்டிக்கு தேவையான ஜாக்கி வந்து அந்த இடத்துலயே வந்து கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே வந்து இந்த பாக்ஸ்குள்ளே வந்து வந்துடுது.
இந்த வண்டியை பற்றி எல்லா தகவலும் மோஸ்ட்லி வந்து நான் உங்களுக்கு சொல்லிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இன்கேஸ் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் வந்து வரலாம், இந்த வண்டியில் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நான் மிஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து நமக்கு இந்த வண்டியை ரிவ்யூக்கு கொடுத்தவங்க கிறிஸ்டல் மோட்டார்ஸ் பிரைவேட் லிமிடெட். ஸோ அவங்களோட காண்டாக்ட் நம்பரும் நான் கீழே வந்து கொடுக்குறேன். அவங்களோட ஹெட் ஆஃபீஸ் அப்படின்றது சேலமில் இருக்குது. அவங்களோட பிரான்ச்சஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹொசூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு இந்த எல்லா ஏரியாக்கள்லையும் வந்து டீலர்ஷிப் வந்து இருக்குது. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது போக ஹெட் ஆஃபீஸோட லொக்கேஷன், அது போக ஈரோடு பிரான்ச்சோட லொக்கேஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து பின் பண்ணி வைக்கிறேன். ஸோ இந்த வண்டி வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். அட்லீஸ்ட் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை வந்து புதுசாக வந்து நான் சொல்லியிருப்பேன் அப்படின்னு நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னொரு அருமையான வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து டாடா போய் சொல்கிறது உங்கள் Chidambara selvan.